வணக்கம். பதினொன்றாம் வகுப்பு பொதுத்தேர்வு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று தமிழ் வினாத்தாள் பகுதி ஒன்று. அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். பாயிரம் இல்லது பனுவல் அன்றே. காவடி சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் அண்ணாமலையார். மண்ணுக்கு வளம் சேர்ப்பன இவை மூன்றும். பகுப்பத உறுப்புகளுள் இடம்பெறும் அடிப்படை உறுப்புகள் பகுதி விகுதி. தொல்காப்பியத்தில் உள்ள மொத்த இயல்களின் எண்ணிக்கை இருபத்து ஏழு. ஆசிரியப்பாவிற்குரிய தளை நிறையொன்றாசிரிய தளை ஆகும். பெண்கள் விளையாடும் விளையாட்டு வகைகளில் ஒன்று சாழல். அழகும் அறிவும் இளமையும் வாய்ந்தவன் யார் யாரிடம் கூறியது? அமைச்சர் மன்னரிடம். ஆக்கப்பெயர் விகுதி பெறாத சொல்லை தேர்க. ஆசிரியர். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். விரைந்து கெடுபவன் யார்? பிறருடன் ஒத்து போகாதவன், தன் வலிமை அறியாதவன், தன்னை உயர்வாக நினைப்பவன். கலிங்க நாட்டார் சிங்கிக்கு அளித்த பரிசு தண்டை. பால் நிலா பாதை என்ற நூலை எழுதியவர் இளையராஜா. பொருத்தி விடை தேர்க. வெள்ளி வீதியார் குறுந்தொகை, போதனார் நற்றிணை, வாடிவாசல் சி சு செல்லப்பா, இளம்பெரும்வழுதி புறநானூறு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.